கங்கனா எடுத்த அதிரடி முடிவு, சோனியாவுக்கு வரப்போகும் ஆப்பு, நாடே எதிர்பார்த்தது நடக்கப் போகுது. கடந்த 1975 முதல் 1977 வரை 21 மாதங்களுக்கு இந்தியாவில் எமர்ஜென்சி என்னும் அவசர நிலை அமல்படுத்தப்பட்டது. அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார். இந்திராவின் இந்த சர்வாதிகார போக்கிற்கு அன்றைய ஜனசங்கம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்து சிறையை நிரப்பினர். அந்த இருண்ட காலத்தின் அவலத்தை இந்தி திரையுலக நடிகையும் லோக்சபா பாஜக எம்பியுமான kanganaranaut எமர்ஜென்சி என்ற திரைப்படத்தின் வாயிலாக இன்றைய தலைமுறையினருக்கு கடத்தியிருக்கிறார். இந்த திரைப்படத்தை இயக்கி தயாரித்து இந்திரா காந்தியாக kanganaranaut நடித்திருக்கிறார். பல பிரச்சனைகளுக்கு பின் ஜனவரி 17ஆம் தேதி திரையரங்குகளில் இத்திரைப்படம் வெளியானது. இத்திரைப்படத்தில் நடித்தது குறித்து கங்கனா கூறியதாவது: இத்திரைப்படம் தீவிர ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இதற்காக நான் பல சவால்கள் மற்றும் அழுத்தங்களை கண்டேன். இத்திரைப்படத்தில் சொல்லப்பட்ட தகவல்களுக்கு நாங்கள் ஆதாரங்களை தாக்கல் செய்தோம். பலர் இந்த படம் வெளியாவதை தடுக்க முயற்சி செய்தனர். இத்திரைப்படம் வழக்கத்துக்கு மாறான சர்ச்சைக்குரிய திரைப்படம்தான். ஆனால் இந்த படம் வரலாற்றில் ஒரு முக்கியமான பகுதி பற்றி பேசுகிறது. இத்திரைப்படத்திற்காக இந்திரா காந்தி பற்றி விரிவான ஆய்வுகளை நான் மேற்கொண்டேன். அப்போது எனக்கு தெரிந்த விஷயங்கள் முற்றிலும் முரணாக இருந்தது. இந்திரா காந்தி மிகவும் சக்தி வாய்ந்த பிரதமர் என நான் எண்ணினேன். ஆனால் அவர் பலவீனமாக இருந்தார். அவர் பலரை சார்ந்திருந்தார். அவர்களில் ஒருவர் சஞ்சய் காந்தி என்று கூறியிருக்கிறார். ஏற்கனவே பாஜகவினர் இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சியை வைத்து காங்கிரஸை தற்போது அடித்து நொறுக்கி வருகின்றனர். தற்போது அவர்களுக்கு ஏதுவாக இந்த எமர்ஜென்சி திரைப்படம் அமைந்திருக்கிறது. ஆகையால் சமூக வலைதளங்கள் வாயிலாக இத்திரைப்படத்திற்கு ஆதரவாக கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகின்றது. மேலும் பாஜக ஆளும் மாநிலங்கள் இத்திரைப்படத்திற்கு வரிவிலக்கும் அளித்துள்ளது. இதுபோன்ற காரணங்களால் படம் வெளியான முதல் நாளில் பெரும் வரவேற்பு பெற்று அதற்கு அடுத்த நாட்களில் இதுபோன்ற காரணங்களால் படம் வெளியான முதல் நாளில் பெரும் வரவேற்பு பெற்று அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் திரைப்படம் நல்ல வசூலை ஈட்டி வருவதாக ட்ரேடிங் வட்டாரங்கள் பேசப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்னொரு ஆச்சரிய தகவல் பாலிவுட்டை வட்டமிடுகிறது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் jayalalitha வேடத்தில் குயின் படத்தில் கங்கனா நடித்திருக்கிறார். தற்போது எமர்ஜென்சி படத்தில் இந்திரா காந்தியாக நடித்திருக்கிறார். அந்த வரிசையில் சோனியா காந்தியாக கங்கனா நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது 2004 முதல் 2014 வரை manmohansingh பிரதமராக இருந்த பொழுது அவரை பொம்மையாக வைத்துக் கொண்டு அனைத்து அதிகாரங்களையும் சுவைத்தார் சோனியா. இதை பின்புலமாக வைத்து உருவாக்கப்படும் கதையில் கங்கனா சோனியாவாக நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.